அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ தான். அதாவது டிஎம்எல் vlog வந்து போட சொல்லியிருந்தீங்க. நான் இன்றைக்கி வந்து என்னோட evening routine தான் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நான் ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் என்னெல்லாம் செஞ்சு என்னென்ன டிஃபன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டுறேன். இப்போ ஈவினிங் ஒரு 6:30 இருக்கும். இந்த நேரத்தை நான் வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணி மாவுக்கு வந்து கொடுத்து விட்டாச்சு. அதை கொடுத்து விட்டதுக்கப்புறம் தான் எனக்கு மற்ற வேலையே ஓடும். ஏன்னா அது வரைக்கும் அந்த வேலையிலேயே பிஸியாகவே இருக்கிறதுனால மாவு கொடுத்ததுக்கப்புறம் தான் வீட்டில் எந்த வேலையுமே என்னால் பார்க்க முடியும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணி அதை கொடுத்து விட்டேன். அதை போய் குடிச்சு வந்துடுவாங்க. நான் அதுக்குள்ளே இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து எப்போவுமே பிஸ்கட்டு, காரச்சவு, முறுக்கு இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் சத்தானதாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சுண்டல் வந்து அவிய போட்டிருந்தேன். கருப்பு கொண்டக்கடலை இருக்குல்ல, அதுதான் அவிய போட்டிருந்தேன். அதை அவிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்டை நான் சொல்ல மறந்துட்டேன், இன்றைக்கி ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வழக்கம் போல் எப்போ 2 பிஸ்கட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒன்று புதுசாக வாங்கிட்டு வந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்மடை தான். அதாவது காயல்பட்டினம் ஸ்பெஷல்னே சொல்லலாம். தம்மடை வந்து மாப்பிள்ளையோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தம்மடை ஒன்று தான். எது வச்சுருந்தாலும் வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் தம்மடை கொடுத்தா போதும், ஒரு 10 இல்லை 20 கூட உள்ளே இறங்கும். அந்த அளவுக்கு தம்மடை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து பேக்கெட்டை பிரிக்கும் போதே நான் தான் ஃபஸ்ட்டு கையை நீட்டுவேன், எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் 8 பீஸ் இருக்கும். அதில் ஆளுக்கு 1.5 1.5 1 2 அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். அவ்வளோதான். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸ்நாக்ஸ் ஃபுட்டு இல்லை ஸ்நாக்ஸு. அப்புறம் வந்து பார்த்தா கிச்சனில் நான் என்னுடைய சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதையே எடுத்து பார்த்துட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி டீ வந்து ஃபஸ்ட்டே போட்டேன். அதனால நான் டீ போட்டதெல்லாம் இன்றைக்கி வீடியோ என்னால் எடுக்க முடியலை. இது மட்டும்தான். அப்புறம் நைட்டு ஒரு 7:30 இருக்கும்போது நான் வந்து டின்னர் ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை அவிச்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதனால அதையே வச்சு இன்றைக்கி ஒரு குருமா மாதிரி ரெடி பண்ணி தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு தான் ஒரு பிளானு. ஃபஸ்ட்டு இட்லி தான் ஊற்றலாம்னு நினச்சேன். சரி இப்போ தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோசைக்கு உண்டானதெல்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். சாரி, குருமாக்குள்ளது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு தக்காளி. இந்த தக்காளி எல்லாமே நம்ம அரைச்சி தான் சேர்த்துக்கணும். என்னென்னலாம் போட்டு அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு தக்காளி எடுத்து அதில் உள்ள கொண்டையை மட்டும் நறுக்கி தூர போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி, அப்புறமா கொஞ்சம் வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. இது கூடவே மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. அதுக்கு பதிலாக கொண்டக்கடலை அவிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சன்னாவை தான் சேர்த்துக்கணும். அதில் வந்து கரெக்டாக ஒரு கப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மையாக அரைச்சிட்டு அதையே நம்ம வந்து மசாலாவாக சேர்த்துக்கணும். இதில் கண்டிப்பாக தேங்காய் சேர்க்க வேண்டாம். தேங்காய் சேர்த்தா நல்லா தான் இருக்கும், ஆனால் சேர்க்காட்டிலும் இன்னும் நல்லா தான் இருக்கும். ஸோ தேங்காய் வந்து நீங்கள் சேர்க்கவே வேண்டாம், அது அப்படியே ஓரமாகவே இருக்கட்டும். இப்போ மசாலாவெல்லாம் அரைச்சி வச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை எடுத்து கொஞ்சம் அடிப்பிடிக்காத பாத்திரமாக எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் பெருஞ்சீரகம், பட்டை கிராம்பு, ஏலக்காய், வழக்கம் போல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டு அதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவெல்லாம் சேர்த்துக்கணும். ரொம்ப வந்து வெங்காயம் வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு பாதி அளவு வெந்தால் போதும். அந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃப்ளேம் வந்து ஸ்லோவில் தான் இருக்கணும். ஃபுல்லாக கூட்டி வச்சிடாதீங்க, அப்புறம் வந்து கண்டிப்பாக அடி பிடிச்சிரும்.
அதனால நம்ம வந்து ஃபுல்லாகவே வைக்காமல் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு இதையும் நல்லா வச்சுக்கலாம். இதுக்குள்ளே பசங்க வந்து நல்லா விளாண்டுட்டு உள்ளே வந்துட்டாங்க. அம்மா பசிக்குதுன்னு சொல்லிட்டு நானும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க உள்ளே வரும்போதே அவங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. ஸோ அதனால் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள். இதில் வந்து வத்தல், மல்லி, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, அப்புறம் மஞ்சள், இது எல்லாமே சேர்ந்துருக்கும். அதனால இந்த ஒரு மசாலா தூள் மட்டுமே போட்டால் போதும், நமக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக வரும். நான் இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் மட்டும் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஏன் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்பு இன்னும் நல்லா கொஞ்சம் கலராக வர்றதுக்கு. அதனால இப்போதைக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். நான் மஞ்சள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டேன். 100 மஞ்சள் போடுறதுக்கு பதிலாக 50 மஞ்சள் போட்டேன். அதனால மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதோட ஸ்மெல்லே செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காயல்பட்டினம் மசாலா தூள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த மசாலா தூள் ஒன்று இருந்தால் போதும், நமக்கு வந்து சாம்பார், புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கலரிக்கறி குழம்பு எல்லாமே இதில் வச்சுக்கலாம். முக்கியமாக கறி குழம்பு எல்லாம் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரே மசாலா தான், ஆல் இன் ஆல் அப்படின்னு சொல்லலாம். இந்த மசாலா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு மசாலா வச்சு எல்லா குழம்புமே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதோட ரெசிபி அவ்வளோதான். நல்லா எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் இதுக்கு உண்டான தேவையான சால்ட்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நான் வந்து ரொம்ப எண்ணெய் ஊற்றாதனால ஓவராலாக எண்ணெய் பிரிஞ்சு வராது, நார்மலாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அந்த ஹோட்டலுக்கு கொடுத்த மாவோட பாத்திரம். அந்த பாத்திரத்தில் இருக்க மாவெல்லாம் எடுத்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெட்டியாக இருக்கும் நான் இப்போ காட்டுவேன் பாருங்கள். எடுத்து கீழே போட்டால் அந்த அளவுக்கு டப்புன்னு வந்து விழும், அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் அந்த ஹோட்டலில் வாங்குவாங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இப்படி அரைக்கிறது. மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் எப்பவும் போல் நார்மலாக நம்ம எப்படி மாவு அரைப்போமோ அதே மாவு தான் அரைப்பேன். உள்ளே வந்து போட்டிருந்தோம் இல்லையா பாத்திரம், மாவு அள்ளி ஊற்றுறதுக்கு அந்த பாத்திரத்தில் இருக்க மாவெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அதை எடுக்கணும். இதை முதல்ல வலிச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். அதுலேயே நிறைய மாவு இருக்கும். எப்படியும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிருவேன் வீட்டுக்கு. இட்லி தோசை ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டிஃபன் ஐட்டங்கள் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்னைக்காவது ஒரு நாள் தான் மாவு வந்து இல்லாமல் இருக்கும். எனி டைம் எப்போவுமே இருக்கும். இது கூட உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம், சோடாப்பு எதுவுமே தேவையில்லை. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் அரைச்சா நீங்கள் உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ நல்லா கலக்கிக்கோங்க. இதில் கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது வந்து இட்லிக்கு தான் கரெக்டாக இருக்கும். தோசைக்குங்கும் போது நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் அதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ஒரு அடுப்பில் கல்லை போட்டு நல்லா சுட்டுற வேண்டியதுதான். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கரைஞ்சதுக்கப்புறம் மாவு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போவே நல்லா கெட்டியாக தான் இருக்குது. நல்லா ஒயிட் கலரில் இருக்கும் மாவு. என்னுடைய இந்த மாவு ரெசிபி வேணும்னா ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் நான் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கடைகளுக்கெல்லாம் எப்படி நம்ம மாவு அரைச்சி சப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஒரு 2500 பேர்கிட்ட பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் தான் நான் சொல்லியிருப்பேன், போய் பாருங்கள். அப்புறமா தோசைக்கல் எடுத்து அடுப்பில் போட்டாச்சு. ஒரே ஒரு தோசைக்கல் தான் இருக்குது. எப்போவுமே நம்ம வீட்டில் ரெண்டு வச்சுக்கிட்டோன்னா ஈஸின்னு நினைக்கிறேன். அது இப்போ தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அது சுட்டு சுட்டு எடுக்கிறதுக்குள்ள ரொம்பவே டைம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு இருந்துச்சுன்னா கடகடான்னு சுட்டுடலாம். இந்த சம்மரில் வந்து ஒரு தோசைக்கல்லை வச்சு சுடுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ நேரம் அடுப்படியிலே நிற்கிற மாதிரி இருக்குது தெரியுமா?
மிக லேடிஸ்க்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம கிச்சன்லேயே நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த தோசை சுடுறது, சப்பாத்தி சுடுறது, பூரி சுடுறதுக்கெலாம். குழம்பு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் போதுமே. 1 இல்லை 2 இல்லை 10 தோசை கூட உள்ளே இறங்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கு சட்னி எதுவுமே வேண்டாம். இதை நம்ம அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம் தோசைக்கு. தோசை சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த தோசையை வச்சு அந்த குழம்பை ஊற்றி நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்னா எனக்கு இந்த ஒரு வேலை முடிஞ்சிடும். அடுத்து பசங்களாம் வந்துட்டாங்களா அவங்களுக்கும் வச்சு கொடுத்துட்டேன்னா நைட்டு டின்னர் is over, அவ்வளோதான். இன்றைக்கி நைட் டின்னர் வந்து இதுதான் பண்ணியிருந்தேன். உங்கள் வீட்டில் என்ன டின்னர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் பண்ணுங்கள். தோசை வந்து கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் வச்சுருந்தாலும், இது ஒரு சின்ன டிப்பு தான் சொல்கிறேன், கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து நல்லா மாவை வந்து வார்த்தும் போது நல்லா நீளமாக வரும், சாஃப்டாகவும் வரும். கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இட்லி மாதிரி தான் வரும், பொந்து பொந்துன்னு வரும். அந்த பொந்து பொந்துன்னு வராமல் இருக்குன்னா நீங்கள் வந்து தோசை கல்ல தோசை மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இப்போ என் ஹஸ்பண்ட்டை போய் கொடுத்துட்டேன், அவங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கா சுட சுட கொடுத்துட்டேன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். லாஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் சாப்பிட்றது தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா குட்டி தோசை தான் என் பையனுக்கு. அவனுக்கு வந்து பெரிய தோசை வந்து சாப்பிட மாட்டான். அவனுக்கு வந்து எப்போவுமே குட்டி தோசை தான் கொடுக்கணும். பெரிய தோசை கொடுத்தோன்னா எனக்கு வேணான்னு சொல்லிட்டு வச்சிருவான். இதை கொடுத்தோன்னா டிவி பார்த்துட்டு அப்படியே சாப்பிடுவான். அதனால எங்களுக்கெல்லாம் பெரிய தோசை, அவனுக்கு குட்டி தோசை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இன்னைக்கு வந்து 23ஆம் புலிகேசி படம் போட்டிருந்தான். அந்த படத்தை எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதில் இருக்கிற எல்லாத்தையுமே வால் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து என் பசங்க 2 பேருக்குமே டெய்லி ரொட்டீன் இதுதான். ஒருத்தர் வந்து வீட்டை தூத்தலைன்னா இன்னொருத்தர் வந்து பாய் தலகாணி போடணும், அப்படித்தான். அது வந்து என் பொண்ணு வந்து இன்னைக்கு தூத்தலைன்னா இன்னைக்கு என் பையனோட ரொட்டீன் வந்து பாய் விரிக்கிறது. இப்படித்தான் நான் 2 பேருமே சொல்லி வச்சிருக்கேன். உங்கள் வீட்டில் எப்படி உங்கள் பசங்க வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லுங்கள். ரொம்பலாம் வேலை கிடையாது, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். 10 வயசு பிள்ளைங்களுக்கு இது கூட செய்யாட்டா எப்படி? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு vlogல நான் பார்க்கலாம். பாய்.